ஹலோ விவோஸ், இன்றைக்கி வந்து கிரிக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டாவது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டியில் கேப்டன் சுப்மன் கில் வந்து பார்த்திங்கன்னா பங்கேற்பது பெரும் சந்தேகத்தில் உள்ள நிலையில் இளம் ஆல்-ரவுண்டர் நிதிஷ்குமார் ரெட்டி மீண்டும் இந்திய அணியுடன் வந்து பார்த்திங்கன்னா இணையுமாறு அவசரமாக வந்து பார்த்திங்கன்னா அழைக்கப்பட்டிருக்கு. இந்த திடீர் அழைப்பு வந்து பார்த்திங்கன்னா கவுஹாத்தி டெஸ்டில் வந்து இந்திய அணியினுடைய ஆட்டங்கள் வந்து 11இல் மாற்றங்கள் இருக்கலாம். அதனுடைய எதிர்பார்ப்பு வந்து பார்த்திங்கன்னா அதிகரித்து வருவதாக வந்து சொல்லப்படுது. அதே சமயம் சுப்மன் கில் வந்து பார்த்திங்கன்னா இல்லாமல் இருக்கிறதுனால மற்றொரு சிக்கலும் உருவாகும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்படுது. ஆந்திராவை சேர்ந்த கிரிக்கெட் வீரரான நிதிஷ்குமார் ரெட்டி முன்னதாக டெஸ்ட் அணியில இருந்து விடுவிக்கப்பட்டு தென் ஆப்பிரிக்கா ஏ அணிக்கு எதிரான இந்தியா ஏ ஒருநாள் தொடரில் பங்கேற்க அனுப்பப்பட்டார். இந்த நிலையில் கொல்கத்தாவில் நடந்த முதல் டெஸ்ட் போட்டியின் போது கேப்டன் சுப்மன் கில்லுக்கு கழுத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்ட காயங்கள் காரணமாக நிதிஷ் ரெட்டி அவசரமாக மீண்டும் அணிக்கு அழைக்கப்பட்டுள்ளார். நிதிஷ்குமார் ரெட்டி செவ்வாய்க்கிழமை கொல்கத்தாவினுடைய ஈடன் கார்டன் மைதானத்தில் வந்து பார்த்திங்கன்னா நடைபெறவிருப்ப பயிற்சி முகாமில் வந்து கலந்து கொள்வார் என்று வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக இரண்டாவது டெஸ்டுக்கு முன்பு அவர் அணியில் இணைவார் என்று பிசிசிஐ தெரிவித்திருந்தது. ஆனால் கில்லின் காயம் மற்றும் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சூழல் காரணமாக ஒரு மாற்று வீரராக நிதிஷ் ரெட்டி முன்கூட்டியே வந்து அழைக்கப்பட்டுள்ளார். ஒருவேளை கில் முழு உடற்தகுதியுடன் இல்லைன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஹவுதி டெஸ்ட்டில் ஆடக்கூடிய 11இல் நிதிஷ் ரெட்டிக்கு வாய்ப்புகள் கிடைக்கலாம் என்றும் வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்பட்டிருக்காங்க. டெஸ்ட் போட்டியினுடைய முதல் இன்னிங்ஸில் வெறும் 3 பந்துகளை சந்தித்த நிலையில் ஸ்விப் ஷாட் அடிக்க முயன்ற போது சுப்மன் கில்லுக்கு வந்து பார்த்திங்கன்னா கழுத்தில் தசைப்பிடிப்பு ஏற்பட்டு காயங்கள் வந்து அடைந்ததாக வந்து சொல்லப்படுது. அதன் பின்னர் போட்டியிலிருந்து முழுமையாக விலகிய அவர் மருத்துவமனையில் வந்து பார்த்திங்கன்னா அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றார். திங்கட்கிழமை வெளியான தகவலின்படி கீழ் மருத்துவமனையில் இருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டாலுமே அவர் வந்து புதன்கிழமை அணி வீரர்களுடன் வந்து பார்த்திங்கன்னா ஹவுதிக்கு வந்து பயணம் செய்வார் என்று தெரிவிக்கப்படுகிறது. பிபிசிஐ வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ குழுவினர் அவரது உடல்நிலையை தொடர்ந்து கண்காணித்து வருகின்றார்கள். மோசமான நிலையில் அவர் வியாழக்கிழமை பயணம் செய்யக்கூடும். தற்போதைய நிலவரப்படி அவர் இரண்டாவது டெஸ்டில் விளையாட 50% வாய்ப்புகளே உள்ளதாகவும் வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்பட்டிருக்கு. கில் இல்லாததால் சிக்கல்கள் ஏற்பட்டன. முதல் போட்டியில் அடைந்த படுதோல்விக்கு பிறகு தொடரை சமன் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இந்திய அணி உள்ளது. இந்த சூழலில் கேப்டனும் முக்கிய பேட்ஸ்மேனான கில் விளையாட முடியாத நிலைகள் ஏற்பட்டதால் அது அணிக்கு பெரும் பின்னடைவாக வந்து அமையும். நிதிஷ் ரெட்டி ஒரு ஆல்-ரவுண்டராக வந்து இருப்பது அணிக்கு கூடுதல் பலம் என்றாலுமே அவர் கில் ஆடக்கூடிய 4ஆம் வரிசையில் பேட்டிங் செய்வதில்லை என்று வந்து பார்த்திங்கன்னா இந்திய அணி பேட்டிங் வரிசையில் மாற்றங்களை செய்ய வேண்டிய நிலையில் உள்ளது. இது போட்டியில் எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.